தேனியின் குற்றால அருவின்னு சொல்லப்படுற கும்பக்கரை அருவிக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த கும்பக்கரை அருவி பார்த்தீங்கன்னா பெரியகுளத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. சாலையின் இருபுறமும் நூற்றுக்கணக்கான புளிய மரங்கள் இருக்கு. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சாலையின் இருபுறமும் பச்சை பசேல்னு கண்ணுக்கு விருந்தளிக்கிற வகையில் சினிமாவில் நம்ம பார்க்குற மாதிரியான சீன்ஸ்களை நம்ம இங்கே பார்க்க முடியுது. இது வழியா இந்த பாதை வழியா நம்ம போனோம் அப்படின்னா கொடைக்கானல் அடுக்கம் போலாங்க. இளையராஜா மெட்டுல இந்த பாதையில பயணிச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டத்துல சின்னமனூர் Theni ரோட்டில் இப்படிதாங்க ரெண்டு புறமும் புளிய மரங்கள் கொடை மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ரோடை அகலப்படுத்தணுன்ற பேர்ல ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி எறிஞ்சிட்டாங்க. இந்த சாலையின் இருபுறம் பார்த்தீங்க அப்படின்னா வாழை, மாமரம், தென்னை, சப்போட்டாலாம் விவசாயிகள் விவசாயம் பண்ணிட்டு வராங்க. நம்ம நெருங்கிட்டோம். இது வந்து கீழ வடகரை ஊராட்சியிலிருந்து கட்டணம் வசூலிக்கிறாங்க. நிறைய வெளியூர் பேருந்துகள்லாம் வந்து நின்றுருக்கு. உள்ளூரை காட்டிலும் வெளியூர்லேருந்து வரவங்க தான் அதிகம் இங்கே கும்பக்கரைக்கு. இப்போ சம்மருன்றனால ஏகப்பட்ட வண்டிகள் வந்திருக்கு. மலை அடிவாரத்தில் ரொம்ப ரம்மியமான சூழல்ல இந்த கும்பக்கரை அருவி அமைஞ்சிருக்கு. வனத்துறை சார்பில் தனியாக கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம கேட்டுக்கு வந்துட்டோங்க. இதுலேருந்து வாகன போக்குவரத்துக்கு அனுமதி இல்லை. சூடாக வரவங்களுக்கு நல்ல இளநீ, பசியாக வரவங்களுக்கு நல்ல உணவு, மீன் வறுவல், மீன் குழம்பு சாப்பாடு, சைவமாக இருக்கிறவங்களுக்கு காளான் ஃப்ரை, காலிஃப்ளவர் ஃப்ரைன்னு நிறைய மெனுஸ் இருக்குது. நாம் உள்ளே வந்துட்டோம். இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு எல்லா பக்கமும் ஃபாரின் லொக்கேஷன் மாதிரி இருக்குது. இந்த எலக்ட்ரிக் வாகனத்தில் வனத்துறை ஏற்பாடு பண்ணியிருக்குங்க. சின்ன குழந்தைங்க, வயசானவங்களுக்கெல்லாம் இந்த வாகன போக்குவரத்துக்கு வனத்துறை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா வனத்துறை மட்டுமே போகிற வழி.
வனவிலங்குகள் கணக்கெடுப்புக்கு மற்றும் மழைக்காலங்களில் இந்த வழியை தான் வனத்துறையினர் பயன்படுத்துவாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். கேட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 மீட்டர்ஸ் வந்து வாக்கபுளில் வர மாதிரி இருக்கும். அருவியை நெருங்கிட்டோம். அருவியில் வர தண்ணி மாதிரி நம்ம உற்சாகமும் இப்போ கரை புரண்டு ஓடப்போகுது. இந்த இடம் முழுசுமா வனத்துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த பகுதியில் அனுமதி இல்லை. இங்கேருந்து தான் தண்ணி கொட்டும். ஃபேமிலி குளிக்கிற இடம், ரொம்ப பாதுகாப்பான இடம்தான். இந்த இரும்பு பாலம் எதுக்கு அப்படின்னீங்கன்னா எமர்ஜென்சிக்காக. பெருவெள்ளம் வரும்போது இதன் வழியாக வந்து தப்பிச்சுக்கலாம். பாதுகாப்புக்காக வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா முருகர் பிள்ளையாரை பயபக்தியுடன் கும்பிட்டுட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு போகலாங்க. கோடையை செலிப்ரேட் பண்ண கும்பக்கரை அருவி செம்ம ஸ்பாட்டு. நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள்.